வணக்கம். Bigg Boss, Bigg Boss season 9 Tamil. அதாவது காலங்காலமா எத்தனை சீசன் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த லூசு பயலுக வந்து ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிட்டே தான் இருப்பாங்க போல தெரியுது. அதாவது யாரெல்லாம் நல்லா விளையாடுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜென்யூனா இருக்காங்களோ அவங்களாம் தூக்கிடுவாங்க. யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜின் ஜின் சாக்கு சிக்கு சாக்கு சிக்கு சாக்கு ஜின் ஜின் அப்படி ஆடுறவங்கள தூக்கி கூப்பிட்டு தூக்கி வாடி சொல்ல குட்டி நீ தாண்டி என் கண்டென்ட் கூ அப்படின்ற மாதிரி உள்ள வச்சு விறு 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 விறுன்னு பார்ப்பாங்க அப்படிங்கிறது கிளீனாவே தெரியுது. ஸோ என்னடா நடக்குது இங்க, என்னடா பண்றீங்க இங்க அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபீல் வந்து ஆகுது அப்படிங்கிறது தான். So it's none other than Vijay Sethupathi அவர்கள் வேற லெவலில் விளையாண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னத்த விளையாண்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து சரிதான் இந்த மாதிரிலாம் ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. உள்ள ஒன்றும் இருக்காது. மாஸ்க போட்டேன் மாஸ்க போட்டேன் உள்ள ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னடா மக்கள் என்ன அவ்வளோ முட்டாளடா அவங்களுக்கு கூமுட்டைங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது மாஸ்க் டாஸ்க் கொடுத்தோம், அவங்க மாஸ்க்கை வைக்கிறது தான் குறியா இருந்தாங்களே தவிர அவங்க மாஸ்க்கு முன்னாடி பின்னாடி ஒரு முகம் இருந்தது, அதை வெளிக்கொண்டு வரல யாரும் அப்படின்ற மாதிரி ஏதோ புரியாம kamal சார் மாதிரி பேசுறாங்க இவர். யாரும் நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் kamal சார் மாதிரி ட்ரை பண்றேன் அப்படின்ற பேர்ல மொக்க வாங்குது வந்து. அவர் எவ்வளோ உட்காந்து கெத்தா பேசுவாரு, அது ஒரு பேசாம நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். திவ்யஸ்ரீ பாருங்க, அப்படிதாங்க அவங்க விட்டுக்கலாம் அப்படின்றாங்க. ஆனா திவ்யஸ்ரீ வந்து பாக்குறியம்மா நீ திருப்பி திருப்பி பிக் பாஸ, அப்படியே கிளம்பி பிக் பாஸ் பார்க்காம நம்ம ரிவ்யூ மட்டும் பாருமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி என்னடா இது பிரமு, என்ன பிரமு என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி இப்ப சோசியல் மீடியால ஃபுல்லா நியூஸ் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. யார் எவிக்சன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மக்கள் என்ன முட்டாளா அப்படின்ற மாதிரி நம்ம எவ்வளவு தடவை டைட்டில் போட்டாலும் பிக் பாஸ்ல ஆமாண்டா நீங்க முட்டாள் தான் அப்படின்றத செருப்பால் அடிச்ச மாதிரி பிக் பாஸ் வந்து மூஞ்சிலே அடிக்கிறான். நம்ம மூஞ்சில என்ன மைத்துக்குடா நீ பாக்குற, நான் ஒரு ஷோ பண்றேன், என்னத்தையும் அவுத்து போட்டு ஆடுறேன், நீ என்ன மைத்துக்கு பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிலே அடிக்கிறான், மூஞ்சிலேயே அடிக்கிறேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு எவிக்ஷன் தான், அது அப்சராவோட எவிக்ஷன் தான்.
ஸோ மாமா டிவி கரெக்டாக வேலையை பார்த்துட்டேன். எப்படி மாமா டிவி எல்லாம் அவ்வளோதான். Everybody say every season worst, but people always வாட்சிங். அதுதான் அவனுடைய சக்ஸஸ் ஃபார்முலா. அதுதான் பிக் பாஸோடைய மாமா டிவியோடைய சக்ஸஸ் ஃபார்முலா. நீங்க என்னதான் பண்ணாலும் அவன் அதை பார்த்தா பண்ண போறான். காரை எடுத்து அரோரா வச்சிருக்காங்க காலையில மக்கள் தீர்ப்புன்ட்டு. ஆனா இந்த சேதுபதி வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, மக்கள் தீர்ப்பு அதெல்லாம் வேணாம், ஷோ சைஸப்பா இன்னும் ஏத்தி விடு சூட அப்படின்ற மாதிரி ஏத்தி விட்டுட்டு யார் நல்லா இருக்கான்னு சொல்லியிருக்காங்க இந்த லிஸ்ட்ல. நல்லா இருக்குன்னு பார்த்தா அப்சரான் இருக்காங்க. சரி, அப்சரா முடிஞ்சு போச்சு. அப்சரா எவிக்ட் ஆயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. மனசெல்லாம் நொறுங்கி விட்டது. அதாவது பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈத்திர தடவுற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருந்தால்தான் நீங்கள் சர்வே பண்ண முடியும். பவித்ரா சொன்னாங்க பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி கத்த மாட்டேன், கண்டென்ட் கொடுக்க மாட்டேன், ஆனா வந்து கடைசி வரைக்கும் நான் நானாக இருப்பேன், என்னை தான் புடுங்குவேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம இவ சொன்னா பவித்ரா. ஏன் வந்து உள்ள இருக்காங்கன்னு காரணம் சொல்லவா? பவித்ரா இருந்தது மிச்சர் தின்னு எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஷாக்கா இருக்கும். அது காரணம் வந்து vijaytv அந்த சிம்பிள், சரியா? விஜய் டிவிங்கிற ஒரு சிம்பிள் இருந்தனாலதான் பவித்ரா ஜனனி வந்து போனாட்டம் வந்தாங்க. இல்லாட்டி அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்ட விளையாட்டுக்கு சாதா ஆர்டிஸ்டா இருந்தா தூக்கி போட்டிருப்பான். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, அப்ப திவாகர் பார்வதி கூட எவிக்ட் ஆகலாம் அடுத்த வாரம். Super, come on, we need Diwakar, Parvathi. Next வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்குங்கடா. கடைசி டாப் 5 பாருங்க. ஆதிரை, எஃப்ஜே, அரோரா, துசார், கனி. இல்ல கனி கூட எதுக்கு, கனி சபரி கூட. அரோரா, எஃப்ஜே, துசார், ஆத்திரை, அப்புறம் ரம்யா ஜோ. இவங்க 5 பேர் டாப் 5. நான் இப்பயே சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் டாப் 5. ரம்யா ஜோ, அரோரா, எஃப்ஜே, ஆதிரை, அப்புறம் வந்து துசார். இதுல டிக்கெட் டு ஃபினாலே துசார் எடுத்துருவான். அதனால துசார் வந்து ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபினாலே வந்துருவான். ஒயில்டு கார்டுல இருந்து வரவங்களுக்கு பிம்பிலிக்கு பிலாப்பி. ஒயில்டு கார்டுல இருந்து வரவங்களுக்கு பிம்பிலிக்கு பிலாப்பி. ஒரு வெங்காயம் கிடையாதுன்ட்டாங்க ஒயில்டு கார்டில். நீ வந்து சும்மா வந்துட்டு வேணா பொறுக்கிட்டு போ, டைட்டில்லாம் கொடுக்க முடியாது, டாப் 5 கூட வர முடியாது அப்படின்ற மாதிரி அடிச்சு நகர்த்துறாங்க ஒயில்டு கார்டை. சரி, எந்த சீசன்ல ஒயில்டு கார்டு டாப் 5 வந்ததுலன்னு சொல்லுங்க பார்ப்போம். 6வது சீசன். ஏன்னு சொல்லுங்க? ஏன்னா அதுல ஒயில்டு கார்டே இல்லை. சரி, நம்ம ஆளு ஒருத்தர் போயிருக்காங்க அரங்கம், அரங்கத்தில் இருந்தவர்கள். அவங்க எனக்கு தெரிஞ்சு 5 மணிக்கு வந்துருவாங்க. இல்ல நியூஸ் வந்துருச்சு, பெரிய பெரிய ஆர்டிகல் எல்லாம் போட்டானுங்க. அப்சரா தான். அப்சரா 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 எவிக்ட் ஆயிட்டியே அப்சரா, முடிஞ்சு போச்சு அப்சரா, முடிஞ்சு போச்சு. இந்த மேல் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜின், ஜின், சக்கு, சிக்கு, சக்கு, சிக்கு, சக்கு, ஜின், ஜின், சக்கு, சிக்கு, சிக்கு.
இனிமேல் பார்த்தீங்கன்னா அடிச்சு நறுக்கி பின்னி கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டு. ஆனா இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்றப்பே இந்த மாமா டிவி இது பண்றாங்கன்னா பிரச்சனை இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாங்க? அப்புறம் கமருதீனே அடுத்து நீங்களா? இதுக்கு பேர் தான் சைத்தான் கி பச்சா. நானே சொன்னேன் இல்லை ப்ரோ, அப்சரா தூக்கிறா மாமா டிவி பார்த்து தெரியுதா நமக்கு? அது தெரிஞ்ச விஷயம் தான் கார்த்திகேயன், இருந்தாலும் நம்பிக்கை. அரோராவின் அன்பு லீலைகள். அவன் என்ன நினைச்சு பாத்தீங்களா? இப்போ மக்கள் ரொம்ப ஆசைப்படுறாங்க போல இந்த கண்டென்ட் என்ன சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டுடலாம் அப்படிங்கிறது தான். Some reviewer saying your going as a wild கார்டா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? கண்டென்ட் நான் தருவேன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரி விடு. Sir, can you sell your டிஷர்ட்டா? ஏம்மா கீதா இளங்கோ, உனக்கு என்னம்மா பிரச்சனை? இதை தவிர வேற ஏதாவது கேளேம்மா. உசுறு எடுக்கிற டெய்லி வந்து. யார் சொன்னா கார்த்திக் ரஞ்சனி? யார் அது? எவன் அவன்? என் மேல் ரொம்ப வக்கரம் போல அவனுக்கு. உங்களுக்கு சிக்ஸ் பேக்ஸ் காட்டுங்களா? ஓ, நீங்க டிஷர்ட் கேட்கறதுக்கு என்னுடைய பாடி ஆம்சையும் பாக்குறது தானோ? ஆனா மூதேவி பாடி போற அளவுக்கு பாடி தொங்கி போயிருக்குது. இதுல வந்து உனக்கு இதா? கார்த்திக் ரஞ்சனி எங்க ஓடி போயிட்டான்னு தெரியல. சரி, இப்ப ப்ரோமோ பாத்துருவோமா? வாங்க ப்ரோமோ பாப்போம். அவ்வளவு தரிசனமா? தரிசனம் தரிசனம் தரிசனம். ஏ இது பாக்குறா குண்டா. ஜஸ்ட் பிராங்க் ப்ரோவா? பிராங்க் பீகுண்ட். நான் உண்மையிலே போறேன், அதான் உனக்கு தெரிஞ்சிருச்சான்னு பார்த்தேன். என்ன பேக்ரவுண்ட் ப்ரோ அது? விஜேஎஸ் பின்னாடி. விஜேஎஸ் பின்னாடியா? என் பக்கத்துல காந்தி உட்காந்துருக்காரு, பிரவீன் காந்தி. தெரியலையா? அந்த இருக்காரு, அந்த இருக்காரு பாரு. ஏய் காந்தி பேசியா, சும்மா உட்காந்துட்டே இருக்க. அந்த பேச சும்மா உசுறு எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸ்பேஸ்ல இருந்து ஹோஸ்ட் பண்றாரா? ஏங்க ரிவ்யூவர்லாம் வரமாட்டாங்க. இருங்க, இந்த டெலிவிஷன் vijaytelevision promo நம்ம டீகோட் பண்ணுவோம். நம்ம டீகோடே பண்ணல, அதுக்குள்ள எங்கேயோ போயிட்டீங்க.
சேரை போட்டு தலைவன் வந்து உட்காந்து பண்ணிட்டு இருக்கான். தலைவன் இறங்கட்டுமே, சரித்த எழுதட்டுமே, உலகம் முன்னேறட்டுமே.
ரோலிங் சார், நம்ம விளையாடுறதுக்கு மாஸ்க் கொடுத்தா, ரோலிங் சார்,
ரோலிங் சார்,
நம்ம விளையாடுறதுக்கு மாஸ்க் கொடுத்தா
நம்ம யாருக்கு மாஸ்க் கொடுத்தா
இந்த மாஸ்கை எடுக்கிறது,
இந்த மாஸ்க் எடுக்கிறது,
மாஸ்க் வைக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கு.
விளையாடுறதுக்கு மாஸ்க் கொடுத்தா மாஸ்க் எடுத்துட்டு போய் மாஸ்கை வைக்கிறது தான் ஆர்வம் காட்டுவாங்க. பின்ன அந்த மாஸ்கை வச்சு நக்கிட்டா இருப்பாங்க உட்காந்துட்டு.
ஆனா கூட விளையாடுறவங்க ஒரு மாஸ்க் இருக்கு, அந்த மாஸ்க்
கூட விளையாடுறவங்களுக்கு ஒரு மாஸ்க் போட்டிருக்காங்கல்ல, அதை நீங்க என்ன பண்றீங்க?
அதை தெரிஞ்சுக்கிறதுலயும் புரிஞ்சுக்கிறதுலயும் ஆர்வம் இருக்கான்னு தெரியல.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கீங்களா நீங்க?
வாங்க பேசுவோம்.
வாங்க பேசு. நீ முத எந்திரி விஜய் சேதுபதி ஐயா, எந்திரிங்க ஐயா, முத உட்கார்ந்து பேசாதீங்க, எந்திரிங்க.
பிக் பாஸ்
ஆரம்பமே உட்கார்ந்து பேசினா எப்படி விழுங்கும்?
இன்று இரவு 9:30.
கும்பலகன கும்பலகன பாத சதயம். தீபாவளி வாழ்த்து ப்ரோ. ஆமா, கும்பிடு குரு சுவாமியின் தீபாவளி நல் வாழ்த்துக்கள், தீபாவளி நல் வாழ்த்துக்கள் மக்களே, தீபாவளி நல் வாழ்த்துக்கள். ஆக Vijay, you expected someone to get toxic and bad actors to create your own comedy content. God, use your comedy content. Nol, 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 nol. Yo, Vijay நீ மாஸ்க கழட்டி அப்படின்ட்டான் பப்பு. அரவரா, இன்னும் பல வாரங்கள் நீடிக்கும் போல தெரியுது. பல வாரங்கள். வாட் பெனிஃபிட்லாம் கிடையாது, அது சும்மா நம்ம மக்களை டென்ஷன் ஏத்துறதுக்கு. இதாங்க ஜானர் ஆஃப் the show. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் மக்கள் வந்து வெளியே போகணும்னு நினைப்பானோ அவனை உள்ள வைப்பான். அப்பதான் மக்கள் கொந்தளிப்பீங்க, எப்படிடா உள்ள இருக்கான், வெளியே போடா அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு நீங்க வந்து பாப்பீங்க. அடுத்து நீங்க ஃபர்ஸ்ட் வரணுன்றவனா போட்டு அடிப்பாங்க. சேதுபதி வந்து ரோஸ்ட் பண்ணுவாப்புல அப்படின்ற மாதிரி அழுது புலம்பி. இதுதான் பிக் பாஸ் உடைய பியூட்டி. சண்டே ஒயில்டு கார்டா, அப்பதானே பிக் பாஸ்ல கண்டென்ட் இருக்கும். மாமா டிவி நம்ம ஏதாவது சொல்லிட்டு இருப்போம். You are right ball Vijay. Yes நோலே நோலே, நீ எங்க இருந்தியா பேசுற? Season 6 you support Azeem director not support anyone. Why any reason?
அது வந்து இண்டிவிஜுவலாக ஸ்டாண்ட் எடுக்க வேணாம்னு யோசிச்சேன் கார்த்திக் ரஞ்சனி, வேற ஒன்றும் இல்லை. அது தப்பா இருக்கு. இண்டிவிஜுவலாக ஒருத்தனுக்கு சொம்படிக்கிறது அப்படிங்கிறது வந்து தவறாக இருக்கிறது. அதனால நான் வந்து ஷோ படி எபிசோட் படி அப்படியே எவன் வந்து நல்லா பண்றானோ அப்படியே போய் அதுல யாரு ஹோல் ஆன் the whole வந்து நல்லா பண்றாங்களோ அதை நான் பேஸ் பண்ணி போயிட்டேன். இப்போ ரிவ்யூலாம் அப்படிதான் பண்றேன். ஓகே, அதனால அப்படிதான். யோ, யார் எலிமினேட், யார் எலிமினேட்? தருணே அப்சராயா ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, தீபாவளிக்கு மாமா டிவியில் ஒரு பாம்பு போட்டு சரியா இருக்கும். பாம்பு போடணுமா? மொமெண்ட்ஸ் ஆஃப் கேமிங் சரியில்லை மேன் நீ. சரி, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. சந்திப்போம். Good bye. லைவ்ல ஜாயின் பண்ணுவாங்க எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணிக்கோங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க. ஓகே.